ஒரு வீடியோ, அந்த வீடியோ எதுக்குன்னு கேட்டால், நான் ஒரு ஜாதகத்தை விரித்து பார்த்துட்டு அது முழுசும் நான் படிக்க மாட்டேன். எந்திரிச்சு முன்ன நீ கிளம்பு, இவனும் பேச மாட்டேங்கிறான், நீயும் பேச மாட்டேங்கிற, என்ன நினச்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு அந்த வீடியோஸ் நாங்கள் போட்டிருந்தோம். அது எதுக்குன்னு கேட்டால், முழு வீடியோவும் பார்க்கல, கடைசி வீடியோவும் பார்க்கல, சும்மா நடுவில் இந்த வீடியோவை பற்றி மக்கள் என்ன சொல்கிறாங்க, வீடியோஸில் என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு நாங்களும் வீடியோக்காரங்களும் சேர்ந்து இப்படி போடுங்க, நாங்களே தான் போட்டோம் அந்த வீடியோஸை. 1008 கமெண்ட்ஸ், 1008 கமெண்ட்ஸ், 1008 கெட்ட வார்த்தைகள், 1008 இது என்னத்துக்கு அந்த மாதிரி வார்த்தைகள், எதுக்கு அந்த மாதிரின்னு எனக்கு தெரியல. என்னையும் எங்கேயோ ஒருத்தன் பைபாஸில் பார்த்தா, நம்ம எந்த பைபாஸில் என்னை பார்த்தா, நான் சின்ன வயசுலேருந்து இதே கன்னங்குறிச்சி, இதே ஊரில் ஏற்காட்டிலேருந்து கன்னங்குறிச்சிக்கு வந்திருக்கேன். நான் பைபாஸுக்கும் வந்ததில்லை, பஸ் ஸ்டாண்டுக்கும் வந்ததில்லை. ஸோ தப்பான மீனிங் கமெண்ட்ஸ் பண்ணுற உங்களுக்கு தான் சொல்கிறேன், உங்களால் ப்ரூவ் பண்ண முடியாமல் நாளைக்கு மூக்கு அறுத்துக்காதீங்க. நல்ல முறையாக சொல்லிட்டேன். எல்லாரும் பேசுகிற மாதிரி என்கிட்ட பேச்சுவார்த்தை வச்சுக்கிட்டு அது நல்லா இருக்காது. நல்ல முறையாக நான் சொல்லிட்டேன். முதல்ல அந்த முழு வீடியோவும் பார்க்கல, கடைசி வீடியோவும் பார்க்கல. வீடியோக்கார தம்பி கொஞ்சம் நல்லா இருக்கட்டுமா, இப்படி போட்டால் கொஞ்சம் வீடியோ நல்லா போகும்னு சொல்லி அந்த நடுமீத்தில் அந்த வீடியோ மட்டும் நான் கூட தான் காத்தால தம்பி திட்டி வெளியே போன்னு சொன்னேன். சொன்னேன்னா இல்லையா? அது எதுக்கு சொன்னேன்? எந்திரிச்சு வாங்க. அது நான் எதுக்கு சொன்னேன் உன்னை?
மறைச்சேன், பொய் சொன்னேன். மறைச்சேன், உண்மையை சொல்லு.
அந்த புக் எடுத்து வச்சு படிச்சிட்டு இருக்க, இந்த மாதிரி தகுடு தாயத்தெல்லாம் எழுதிக்கிட்டு இருக்க, இந்த மாதிரி சுடுகாட்டு பூஜைக்கெல்லாம் போகிறேன், உன்னை கூட தான் திட்டினேன். அதை பாதியில் மட்டும் போட்டானா அது எதுக்கு திட்டினேன்னு யாராவது என்ன கேட்டாங்களா? ஏன் திட்டுறேன்னு கேட்டாங்களா? நீ ஏன் என்ன கேட்கல முதல்ல?
ஆமாம்மா, தப்பு தப்பு என் மேலே.
உண்மையா பொய்யா? ஏன் என்னை இப்போ கேள்வி நான் சொல்கிறேன். அதுக்கு ஒரு முறை இருக்குது, அதுக்கு ஒரு விதிமுறை இருக்குது. அதை மீறி மாறி செஞ்சால் வாழ்க்கை வீணாக போயிடும். நாங்களாம் அதெல்லாம் கற்றுக்கிட்டு தான் எங்கள் வாழ்க்கை வீணாக போயிடுச்சு. நாங்கள் ஒன்றும் இல்லாமல் அனுபவிச்சுட்டு இருக்கோம். நீங்களும் நல்லா வாழ்ந்தோன்னு நினைக்கிறோம். அதுக்கு தானே உங்களை திட்டுறேன். அதை முதல்ல யாரும் புரிஞ்சிக்கலையே. தப்பு செஞ்சால் தானே திட்டுறேன். ஒரு பொண்ணு இப்போ தப்பு செஞ்சிச்சு, தான் அந்த பிள்ளை பாரு, அம்மா அக்கான்னு தெரியாமல் கர்ப்பமாக இருக்குது, அப்புறம் நான் திட்டாமல் நான் மொத்தமாக கொடுக்க சொல்கிறீங்க என்ன?